எடுப்பா.
ம்,
என்ன துட்டு எடுக்கிறா?
நீ தான் எடுக்க சொன்னிய, அத சொல்ல வேண்டாமா?
சீட்டடியா? வெளியா உள்ள வெளியா உள்ள முடிச்சு. மொத்தம் பதிமூணாயிரம் ரூபாய் கொடு.
நாளைக்கு தர்றேன்.
ஆட்டத்துல கடன்லாம் சொல்லக்கூடாது.
நீ குடுக்கல பலாந்து பலாந்து நடக்கும்.
பலானது பலான்னு என்னப்பா?
பலாந்து பலாந்துன்னா எனக்கே தெரியாதா, ஆனா பலாந்து பலாந்து நடக்கும்.
ஆ சரி போடு.
என்னாச்சு?
பல்லானுத்து பல்லானுத்து.
துட்டு இல்லாம எப்படியா பலாந்து பலாந்து?
ஓ அதான் எல்லா தொட்டியும் வாங்கிட்டியே, நாளைக்கு தர்றேன்யா.
நாளைக்கு இன்னைக்கெல்லாம் சொல்லக்கூடாது தெரியுமா? ஏய்யா சூதாட வந்துட்டியா, நீ பெரிய பணக்காரன் தானே, கடன் சொல்லாமா? அத்தை விடு. டிவியில மகாபாரத பாத்தியா? மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவங்க சூதாடினாங்க. அவங்க என்ன கடன் சொல்லிட்டு ஆடினாங்க? பொண்டாட்டிக்கு அடமானம் வச்சு ஆடினாங்க. அது மாதிரி பொண்டாட்டி வச்சு ஆடு,
பொண்டாட்டி இல்லையே,
சின்ன வீட்டை வச்சு ஆடு.
உனக்கு தங்கச்சி இருக்க?
ஏன் அடிமண்டியில கவி யோ துட்டு இருந்தா பாரு, இல்லைன்னா கழட்டிக்கோ.
ஆ ஆள் வர்றான். பாண்டி எங்க போய்கிட்டு இருக்க?
சும்மா காத்து வாங்க போறேன். நீங்க எங்க எப்படி?
நான் காத்து விற்க போறேன். காத்து வாங்கும் போது காத்து விற்க முடியாதா? என்னப்பா நீ எங்க போய்கிட்டு இருக்க?
ஒரே ஒரு நூறு ரூபா மட்டும் எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டு காய்கறி வாங்க போறேன்.
அந்த நூறு ரூபாய மட்டும் கொடு.
எதுக்கு?
அந்த நூறு ரூபாயை வச்சு சீட்டு விளாண்டன்னா ஐம்பது ரூபாய் லாபம் கிடைக்கும். நான் இருபத்தஞ்சு ரூபா வச்சுக்குவேன், உனக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுப்பேன். உள்ள இருபத்தஞ்சு, வெளியே இருபத்தஞ்சு.
ரெண்டும் வெளியே போயிடுச்சுன்னா
நம்ம ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதுதான். ஒரு நம்பிக்கை தான்ப்பா. கூட
மறந்துட மாட்டீங்களே?
நூறு ரூபாய் தானே?
அது போனா போயிட்டு போகுது. அந்த உள்ள இருபத்தஞ்சு வெளியே இருபத்தஞ்சு மறந்துடக்கூடாது.
என்ன யாரும் கழிக்க முடியாது தெரியுமா?
ஏன்பா?
முத முதல்ல எங்க ஆத்தா சொல்லி குடுத்து மங்காத்தா.
நல்ல ஆத்தா.
ஓ
டே கேனே பாத்தீங்களா? ஹண்ட்ரட்
நூறு ரூபா வச்சிரு, கீழே வச்சிரு. ஆமா, இவரு விளையாடுறாரு, இவர் யாருன்னு நீங்க கண்டுனீங்களா?
யாருப்பா?
யார்பா? மீனாட்சி மில்லுல அங்க நீ என்னப்பா பண்ற?
தறி அடிக்கிறேன்.
நான் சொல்லட்டுங்களா?
போதும், அங்க எல்லாமே நான் தான்யா. போடு.
எவ்வளவு பெட் கட்டுற?
ஹண்ட்ரட்.
ஹண்ட்ரடா?
எஸ்.
ஒரே அமுக்கு ஒன்னு. வெளியா உள்ள வெளியா உள்ள புடிச்சிருச்சு. இடத்த காலி பண்ணு.
வா போலாம்.
அப்ப வெளியே
அதான் உள்ள போயிருச்சே.
என்ன அம்மா கேட்டாங்கன்னா என்ன சொல்றது?
பாக்கெட்டை கிழிச்சு விட்டுக்க. பாக்கெட்டுக்குள்ள நூறு ரூபா வச்சிருந்தேன், அது ஓட்ட வழியா கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லு.
அவங்க நம்பலனா
பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு பார்க்க சொல்லு. அட போய.
கரெக்ட். யோ,
டேய், என் தங்கச்சி உன்கிட்ட நூறு ரூபா கொடுத்துச்சு, நீ என்கிட்ட நூறு ரூபா கொடுத்த. அப்புறம் இவர்கிட்ட நூறு ரூபாய் எப்படி? என் தங்கச்சி கொடுத்த நூறு ரூபாய் எங்க?
உங்க தங்கச்சி கொடுத்த நூறு ரூபாய் தான் இவர் திருப்பி கொடுத்துட்டாருங்களே, கணக்கு சரியா போச்சுங்களே, குழப்பம் இல்லையே.
என்னது, இருபத்தஞ்சு ரூபா இங்க தோத்தேன், எழுபத்தஞ்சு ரூபா அங்கே தோத்தேன், எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு நூறு. அப்புறம் எப்படி? ஐயோ குழப்பறானே.
ஒரு நூறு, ஒரு ஐம்பது, ஒரு இருபத்தஞ்சு, ஒரு பத்து.
நம்மள மாதிரியே இங்க ஒருத்தன். ம், ஒழுங்கா ஆபீஸ் வேலையை பாக்குறியா?
பாக்குறேன் sir.
Very good. My dear Mariyadas, உங்க சொந்த வேலையை ஆபீஸ்ல வந்து பாக்குறீங்களா? யார் இந்த மரியதாஸ்?
நான் தான் சார்.
இங்க டைப் பண்ணி இங்க அனுப்புறாங்க, நீங்க லவ் பண்றீங்களா? ஒழுங்கா ஆபீஸ் வேலையை பார்க்கணும். உக்காரியா?
என்ன அண்ணாத்தா என்ன
அண்ணாத்தே, நான் யார் தெரியுமா? இந்த கம்பெனி முதலாளி அம்மாவுடைய பிரதர்.
இருக்கட்டுமே, இருந்தாலும் நம்ம பார்ட்னர் தானே.
இந்த கம்பெனிக்கு நீ பார்ட்னர்.
அது இல்லப்பா, மங்காத்தா சீட்டு ஆட்டத்துல நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர் தானே. என்ன பாக்கி இருபது ரூபா தரணுமே, எப்ப தர்ற?
அதுக்கு என்ன இப்போ? இப்பதான் உள்ள போறேன். கிடைச்ச உடனே உனக்கு தான் முதல் செட்டில்மெண்ட்.
நல்ல காரியமா போறேன், வலது காலில் வச்சுட்டு போ.
வலது காலை வச்சுட்டு போக முடியாது, ரெண்டு காலோட தான் போக முடியும்.
என்ன பேசிட்டு போறான் பத்தியா? என்ன கிளியர் சையுமா?
ஏய் பண்ணிடு.
நீ வச்சுக்கோ, வச்சுக்கோ.
வா முருகா.
வீடு கட்டு ஒண்ணு கொடுங்க.
வீடு கட்டு முருகன் தானே? தரேன் முருகா. இந்தா முருகா. வா முருகா. என்ன வேணும் முருகா?
உங்க அருள் தாங்க வேணும்.
அருள் தானே இருக்கு முருகா, தரேன் முருகா.
அதை கூட விற்கிறீங்க?
இல்ல முருகா, அருள் மார்க் விபூதி பாக்கெட்டு முப்பது பைசா முருகா. சைக்கிள் முருகா, பார்த்து போ முருகா, கட்டணம் இடிச்சாத முருகா. அப்புறம் முருகா,
என் ஊர் கொல்லங்குடிங்க, ஊரை விட்டு வந்துட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எனக்கு எதனா வேலை கிடைக்குமா?
முருகன் கொடுப்பான் முருகா.
ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்க, நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கிறேன்.
ஐயோ முருகன் என்னோட பேரு முருகா. முருகா, இந்த லாட்டரி முருகன் எடுத்துக்கிட்டு தெருவில் போற முருகன் வித்தா முருகா, உனக்கு தானே பதினஞ்சு ரூபா கமிஷன் கிடைக்கும் முருகா.
எனக்கு மட்டும் பதினஞ்சு ரூபா கமிஷன் கிடைச்சதுன்னா முருகா, முருகன் உண்டியலுக்கு நான் அஞ்சு ரூபா போடுறேன் முருகா. இந்த பொட்டி முருகனை வச்சுக்கிட்டு எனக்கு லாட்டரி முருகனை கொடு முருகா.
தரேன் முருகா.
ஆந்திரா கேரளா கர்நாடகா தமிழ்நாடு, ஆந்திரா கேரளா தமிழ்நாடு.
ஏப்பா என்னப்பா இது இப்படி நடு ரோட்லயே கூவ ஆரம்பிச்சுட்டேன்?
என்ன பண்றதுங்க, ஒரு ஜான் வயிறு இருக்கேன்.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஆமா, எந்த லாட்ஜி?
இந்த லாட்ஜா? அட பாவி, நான் லாட்டரி சீட்டு விற்கிறேன்.
லாட்டரி டிக்கெட்டா? நான் வேற ஒண்ணுக்கு இல்லப்பா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
வேற ஒண்ணுக்கா? அங்க கான்ஸ்டபிள் இருக்கார, அவர்கிட்ட போய் விசாரி. பம்பர் குழுக்கள் பத்து லட்சம் சார், வாங்க சார். ஆட்டோ லாட்டரி லாட்டரி நீ அடிக்கிறியா? போயா லாட்டரி அடிக்கிட்டு வாங்க சார், சொந்தக்கார வாங்கிடலாம்.
போயா
போயா சார். Lottery lottery ticket
வேண்டாம்பா.
இவர் வாங்க வாங்குற மாதிரி தெரியல.
ஐயோ என் வண்டி வண்டி.
ஹலோ அண்ணா, லிப்ட் வீட்டுக்கு காய்கறி ஃப்ரீயா தரேன். ஐயா ஐயா ஐயா, அதான் பாவி கவுத்துட்டேடா.
யாருப்பா நீ?
கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுங்க.
நீ யாருன்னு கேட்டேன்.
முதல்ல ஐஸ் வாட்டர், அப்புறம் நம்ம மேட்ரு. என்ன இது ஜில்லுன்னே இல்லையே?
சொந்த வீடு மாதிரி நேரம் உள்ளார நுழைஞ்சு காலை தூக்கி மேல வச்சு உட்காந்துக்கிட்டு ஐஸ் வாட்டர் கொண்டாடான்னு கேட்டேன். நானும் முட்டாத்தனமா கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். Who are you and what's all this?
இந்த ட்ரெஸ் புஸ் எல்லாம் நம்ம கிட்ட வேணாம். கொல்லங்குடியே தெரியுமா? டிவியில பாக்குற கொல்லங்குடி இல்ல, கொல்லங்குடி கிராமம்.
கொல் சரி, அந்த கொல்லங்குடிக்கு என்னப்ப?
கொல்லங்குடி அப்படியே தான் இருக்கு. கொல்லங்குடியில பார்வதியை தெரியுமா?
பார்வதி பார்வதி நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், கொல்லங்குடியை விட்டு புட்டு வந்து விட்டேன். கண்ணாடியில கூட இவன் முகமே தெரியுது. பிரம. என்னது கை வருது? பாவி, எப்படி வந்தீங்க?
நானே தான். எங்க நம்மளை விட்டுட்டு கம்பி நீட்டலான்னு பாக்குறியா? அதான் நம்ம கிட்ட நடக்காது.
டேய், எவ்வளவு பணம் வேணாலும் தரேன்டா, என்ன விட்டுறா, நான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன்டா.
நானும் அதே தான் சொல்றேன். எனக்கு எதுவும் தர வேணாம், என்னை மட்டும் வீட்டுக்கு கூட்டு போயிரு. வண்டி எடு. ரைட்.
நிறுத்து நிறுத்து. ஐயா ஐயா பொறுக்க முடியல, நிறுத்து. ஒண்ணுக்கு போனோம்.
நல்ல வேளை வண்டியில போகாம இறங்கி போனோம்னா சொன்னியே. போ.
இல்ல முதல்ல அப்படிதான் யோசிச்சேன், அப்புறம் நம்ம வண்டியா இருக்குதே அதனால தான் பாக்குறேன்.
இது எங்க சௌகரியம் குதிக்கிற?
வரும்போது இந்த வழியா தானே வந்தேன்.
வழிப்பறி கொள்ள கூட்டத்துல ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தவனா இருக்கானே.
எங்க கம்பி நீட்டலன்னு பாக்குறியா? இந்த தங்கத்தாலி என் கழுத்துல இருக்கிற வரைக்கும் நீ தப்பிக்கவே முடியாது. இந்த ஏரோப்ளேன்ல எங்க இருந்தா விடுறாங்களா?
விடுறாங்க, போய் பொறிக்க.
அவர் கையில இருக்கிற பொறாக்கு உயிர் இருக்குமா
வண்டியை நிறுத்துறேன், இறங்கி போய் பார்த்துட்டு வரியா?
அப்படிங்கிற? வேணாம்பா, நீ பறந்துருவியே. எதுக்கு நிறுத்திட்டேன்?
எப்ப வெளியூர் போயிட்டு திரும்பினாலும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போறதா என் வழக்கம்.
Correct correct. வெளியூர்ல பண்ண பாவத்தெல்லாம் கோயில கழுவிட்டு போறது நல்ல பழக்கம் தான்.
சாமி அந்த பக்கம் இருக்கு போ.
நீயும் கும்பிட்டுக்க. மகமாயி, இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். அப்பனையும் பிள்ளையும் ஒன்னா சேர்த்து வச்சுட்டேன்.
கருமாரி மகமாயி அங்காள பரமேஸ்வரி.
இவங்களாம் யாரு?
ம், என் தங்கச்சிங்க, உன் அத்தமாருங்க.
அத்தை மாருங்களா? எங்க அப்பனுக்கு நல்ல புத்தி கொடுங்கம்மா.
நவகிரகத்தை சுத்தலாம் வா. அப்பா இதான் நவகிரகம், ஒரு ஒன்பது சுத்தி சுத்தி வா.
அதான் ஒன்னும் சுத்துறேன்னு அது போதாதா?
சுத்தி வாப்பா, புண்ணியமா போகட்டும்.
விட்டா ஓடிடுவே, நீயும் சுத்து. என்ன மட்டும் ஏமாத்தவே முடியாது.
ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, தைரியமா இருக்கு.
எப்படி இருக்கு? இன்னொரு பெக் சாப்பிட்டேன்னு வச்சுங்க, ஆத்துக்கே தைரியமா போலாம். அப்புறம் இன்னொரு பெக் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க.
வேணாம், விழுந்துருவேன். இது நல்லா இருக்கு.
வாங்க வாங்க வாங்க. என்ன நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க? மீனாட்சி ஐஷனும் இல்லையா?
இல்ல, மீனாட்சி திருச்சி போயிருக்கா. நான் தான் திருச்சி போயிருக்கேன், மீனாட்சி திருச்சி. யாரு திருச்சி? நான் நான் தான்.
நீ நீ
நீங்க வர்றது முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா நெய்யில முந்திரி வைப்ப நானே வறுத்து எடுத்துன்னு வந்திருப்பேன். வர வர ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறார். வராதவா வந்திருக்கு, இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
இன்னைக்கு வேணாம், நாளைக்கு நாளைக்கு வரேன். நான் வருவேன் இல்ல?
ஆ தைரியம் ஒண்ணு நான் கண்டிப்பா வருவேன்.
வருவேன்.
சரி, நான் மீனாட்சியை கேட்டேன்னு சொல்லுங்க.
Thank you. நான் போய் மீனாட்சி கிருஷ்ணன் வந்துடுறேன்.
பார்த்து போவேளா இல்ல நான் டிராப்?
ஐயோ, நீங்க நிறைய சாப்பிட்டீங்க, ஊஞ்சிருவீங்க ராகவாச்சாரி.
ம் சரி.
ரங்காச்சாரி, ஏதோ ஒரு அளவு.
ஆ சரி.
ம், வரேன்.
மிஸ்டர் சுந்தரம் சார், படி இந்த பக்கம் இருக்கு.
நான் வரப்ப அந்த பக்கம்ல இருந்துச்சு.
உலகம் சுத்திண்டே இருக்கணும்.
சின்ன வயசுல படிச்சது மறந்து.
ஆமா.